ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, உன்னிடம் வந்து சேரும் வாய்ப்புகளில் உன்னால் என்ன முடியுமோ அதை செய்து இருக்கிறாய். அதன் பிறகு அதை பற்றி அதிகமாக சிந்தித்து கொண்டு இருக்காதே, அது தானாக நடக்கும். எப்படி உன்னை தேடி சரியான நேரத்தில் வந்ததோ அப்படியே அது சரியான நேரத்தில் நடக்கவும் செய்யும். உங்களுக்கு பிடித்த சூழலில் வாழ்க்கை அமைய வாழ்க்கை தயாராகும். அப்போது நீங்கள் வேறு சூழலுக்குள் சென்று விடுவீர்கள். இப்போது சரியான நேரம், எல்லாம் சரியாக கையில் வந்து சேரும். பொறுமையாக வாழ்வை உங்களுக்கு பிடித்தவாறு மாற்றுங்கள். முருகன் அருளால் வாழ்க்கை எனக்கு தரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி என் வாழ்வை எனக்கு பிடித்தவாறு பொறுமையாக மாற்றிக்கொள்வேன் என்று பதிவிடு. எல்லாம் மாறும்.